அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இது வரைக்கும் நிறைய, நிறைய பாடங்கள் பார்த்துருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதையெல்லாம் விளங்கி இருக்கணும். அப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடம் என்னன்னு சொன்னா தோ ஜபர், தோ ஜேர், தோ பேஷ். இதுல ஆரம்பமா இருக்கக்கூடிய அந்த தோ ஜபர். தோ ஜபர் அப்படின்னு சொன்னா என்னன்னு கேக்குறீங்களா? நம்ம ஜபர், ஜேர், பேஷ் இதை ஆரம்ப பாடங்கள்ல படிச்சிருக்கணும். அதாவது அலிஃப் பாத்தாவுக்கு அதுக்கப்புறம் உள்ள பாடம் ஜபர் தான். ஜபர், ஜேர், பேஷ் இந்த மூணு எழுத்தை பார்த்திருக்கிறோம். அதே தான் தோ ஜபர், தோ ஜேர், தோ பேஷ் இந்த மூணு வார்த்தையை பார்க்க போறோம். இதுக்கு தோ அப்படின்னு சொன்னா நம்ம என்ன, இதுக்கு என்ன நம்ம விளங்குறதுன்னு சொன்னா ஒன்னும் கஷ்டம் இல்லை. ஜபர் அப்படிங்கிறது தான் ரெண்டு ஜபர், தோ ஜபர். நம்ம உருதுல சொல்லுவோம்ல ஏக் தோ தீன் சார் அப்படின்னு சொல்றோம்ல, அதுல வரக்கூடிய அந்த தோ, அந்த தோ தான் இங்க தோ ஜபர், இரண்டு ஜபர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தோ ஜேர் அதே தான் ரெண்டு ஜேரு. தோ பேஷ் அப்படின்னு சொன்னா ரெண்டு பேஷ், அவ்வளவுதான். இப்போ ரெண்டு ஜபர் ஒரே நேரத்துல வரப்போகுது. அந்த பாடங்களை எப்படி ஓதணும் அப்படிங்கிற ஒரு முறையை நமக்கு சொல்லி காட்ட போறாங்க. வாங்க கிதாப் பார்க்கலாம். வாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடம் என்னது? தோ ஜபர், தோ ஜேர், தோ பேஷ். இந்த மூணுனுடைய விவரங்களை தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல இதை பத்தி நம்ம விளக்கம்னு சொன்னா இவைகளுக்கு தன்வீன் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இவைகளுக்கு இது மொத்தமா சேர்ந்து தன்வீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தோ ஜபர், இது ரெண்டு ஜபர் மேல இருந்துச்சுன்னு சொன்னா அது தோ ஜபர். தோ ஜேர் அப்படின்னு சொன்னா ரெண்டு ஜபர் கீழே இருக்கும், ரெண்டு ஜேரு கீழே இருக்கும். தோ பேசுன்னு சொன்னா இதுல ரெண்டு பேசு இருக்கும். இதை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். நம்ம பேசு இப்படி போடுவோம், இது அப்படியே தோ பேஸ், ரெண்டு பேசுன்னு சொன்னா கீழே இருந்து ஒண்ணு, மேல இருந்து ஒண்ணு, அவ்வளவுதான். அதே தான் தோ ஜேரும், ஒரு எழுத்துக்கு கீழே இருந்துச்சுன்னு சொன்னா ஒரு ஜேரு, அதுவே தோ ஜேருன்னு சொன்னா ரெண்டு ஜேரு இருக்கிறது. இதுல விளங்குறதுக்கு ரொம்ப கடினமானது அப்படின்லாம் ஒண்ணும் இல்லை, ஈஸியான ஒரு பாடம் தான். இப்போ இந்த ஒரு ஜுசுல இதுல ஒரு விளக்கம் அப்படின்னு சொல்ற மாதிரி ரொம்ப பெருசா எதுவும் போடல. ஏன்னா தோ ஜபர், தோ ஜேர், தோ பேசுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டா நம்ம பாடத்துக்குள்ளேயே இவங்க போயிட்டாங்க. இதனுடைய விளக்கம் அப்படிங்கிறது முழுமையா பரிபூர்ணமா முறையில கொடுக்கல. பின்னாடி வேற ஒரு பாடத்துல இதை பத்தி கொடுத்துருக்குறாங்க, அதை பத்தி நம்ம விளக்கலாம், சரிங்களா? இப்போ இதுல வேற ஒரு பாடம் தான். இப்போ நம்ம தோ ஜபருக்கு, தோ ஜேர், தோ பேஷ் இது எல்லாமே உள்ள வந்துடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தோ ஜபருக்கு மட்டும் எப்படின்னு முழுமையா ஒரு தாட்டி பார்த்துட்டோம்னு சொன்னா பின்னாடி தோ ஜேர், தோ பேஸ் ஈஸியா வந்துடும். இப்ப பாருங்க, இதுல இருந்து நம்ம என்ன விளங்கணும்னு சொன்னா தோ ஜபர் முதல்ல உள்ளது தோ ஜபர், அதைத்தானே பார்க்கணும். இப்போ பாருங்க, இது தோ ஜபர், சரிங்களா? ரெண்டு கோடு இருக்கு. இந்த தோ ஜபரை எப்படி நம்ம பார்க்கணும்னு சொன்னா தானூன் ஜபர் தன், அவ்வளவுதான்.
பாருங்க, ஒரு அலிஃப் வந்துச்சுன்னா நம்ம தா அலிஃப் ஜபர் தான்னு வாசிச்சிருப்போம். சரிங்களா? தா அலிஃப் ஜபர் தா அப்படின்னு தான் வாசிச்சிருப்போம். ஆனா நம்ம ரெண்டு ஜபர் இங்க வந்துருச்சுன்னா, அதாவது தோ ஜபர் வந்துச்சுன்னு சொன்னா அத இன்னொரு ஜபரை நூன் சுக்குன் பெற்ற ஒரு நூனாக நம்ம மனசுல நினைச்சுக்கணும். அதாவது இந்த ஒரு எழுத்தை நம்ம இந்த எழுத்தா நினைச்சுக்கணும். இங்கே தா தான் இருக்குது, தா அலிஃப் ரெண்டு தான் இருக்குது. ஆனா தோ ஜபர் இருக்கிறனால இதை ஒரு நூனா மாத்திடுறாங்க. இந்த எழுத்து தான் இது, இப்படி ஓதணும். தா தோ ஜபர் தன் அப்படிதான் வாசிக்கணும். இது எப்படின்னா தா நூன் சபர் தன் எப்படி சொல்றோமோ அதே மாதிரிதான் தா தோ ஜபர் தன் அப்படின்னு சொல்லணும். புரிஞ்சுச்சா? சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா தாவுக்கு பக்கத்துல ஒரு சுக்குன் பெற்ற நூன் இருக்கிறதாக நீங்க நினைச்சுக்கோங்க. தோ ஜபர் வந்துட்டாலே அதே தான் சேம். இங்க தோ ஜேர் போட்டிருக்கிறாங்க, கரெக்டா? அப்போ தாவுக்கு கீழே ஒரு ஜேரும் இன்னொரு எழுத்து நூன் சுக்குன் பெற்ற ஒரு நூன் இருக்குது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும். அதுக்குதான் இங்க கொண்டு வந்திருக்காங்க சுக்குன் பெற்ற ஒரு நூன், அவ்வளவுதான். தா நூன் ஜேரு தின். இது எப்படி நம்ம தின்னுன்னு வாசிக்கிறோமோ அதே மாதிரிதான் தா தோ ஜேரு தின் அப்படின்னு வாசிக்கணும். பேசுக்கும் தோ பேசுக்கும் அதே தான். தா தோ பேசு துன், அதாவது தா பேசு தூ எப்படி வாசிக்கிறோம், அதுக்கு பக்கத்துல சுக்குன் பெற்ற ஒரு நூன் இருக்கிறதா நம்ம நினைச்சுக்கணும். தா நூன் பேசு துன். இப்போ இது எப்படி வாசிக்கணும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். திருப்பியும் ஒரு முறை சொல்றேன் பாருங்க. தா இருக்குது, தாக்கு பக்கத்துல அலிஃப், சரிங்களா? இது நம்ம அசல்ல எப்படி வாசிப்போம்? தா அலிஃப் ஜபர் தா அப்படிதான் வாசிப்போம். ஆனா நம்ம வாசிக்க போற ரூல்ஸ் இந்த தோ ஜபர் வந்துட்டா எப்படி வாசிக்கணும்னு சொன்னா, ஒரு ஜபரை தாவுக்கு கொடுத்துட்டு இன்னொரு ஜபரை சுக்குன் பெற்ற நூனா நம்ம மனசுல நினைச்சுக்கணும். போட்டிருக்காங்களா? தெரியுதா? சுக்குன் இருக்கு, அதுக்கு நூன் இருக்கு. சுக்குன் பெற்ற நூனா நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டு தா நூன் ஜபர் தன் அப்படின்னு நம்மளா சொல்லிடணும். புரிஞ்சுச்சா? நீங்க எதுவும் கேட்டுறாதீங்க, இங்க நூனே இல்லையேன்னு கேட்டுறாதீங்க. ஒரு ஜபரு ஒரு நூன் சுக்குன் பெற்ற நூனுக்கு சமம் அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. அது எல்லாத்துக்குமே சுக்குன் பெற்ற நூன் தான் வரும். புரிஞ்சுதா? அது தோ ஜபரா இருந்தாலும் தோ ஜேரா இருந்தாலும் தோ பேசா இருந்தாலும் இதுதான் பாடம். புரிஞ்சுச்சா? எல்லாத்துக்குமே சுக்குன் பெற்ற ஒரு நூன் தான் இங்கே இருக்கும். இதை மட்டும் மறந்துடாதீங்க. தோ பேசு வந்தாலும் தோ ஜபர் வந்தாலும் தோ ஜேரு வந்தாலும் சுக்குன் பெற்ற நூன். நான் திருப்பி திருப்பி சொல்ற காரணம் இதை நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. தோ ஜபருக்கு நம்ம சுக்குன் பெற்ற நூன் போட்டோம், தோ ஜேருக்கு நம்ம வேற எதுவும் எழுத்து போடணுமா அப்படின்லாம் யோசிக்க வேணாம். எல்லா எழுத்துக்குமே சுக்குன் பெற்ற ஒரு நூன் தான் வரும். புரிஞ்சுச்சா? இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப வாங்க தோ ஜபரை மட்டும் பின்னாடி ஓதி பார்ப்போம்.
பாருங்க, ஒரு எழுத்துக்கு மேலே இருந்தா தோ ஜபர், ஒரு எழுத்துக்கு கீழே இருந்தா தோ ஜேர். இது பேஸ், இது தோ பேஸ். புரிஞ்சுச்சா? ஓதி பார்க்கலாம். தோ ஜபருக்குள்ள பாடம் ஒரு எழுத்துக்கு மேலே இருக்கணும். அலிஃப் தோ ஜபரு அன். புரியுதா? அலிஃப் தோ ஜபரு அன், பா தோ ஜபரு பன், தா தோ ஜபரு தன், சா தோ ஜபர் சன், ஜா சோ ஜபர் ஜா தோ ஜபர் ஜன், ஹா தோ ஜபர் ஹன், ஹா தோ ஜபர் ஹன், தால் தோ ஜபர் தன், தால் தோ ஜபர் தன், ரா தோ ஜபர் ரன், ஜா தோ ஜபர் ஜன், சா தோ ஜபர் சன், ஷா ஷீன் தோ ஜபர் ஷன், சாத் தோ ஜபர் சன், லாத் தோ ஜபர் லன், தோ தோ ஜபர் தன், லோ தோ ஜபர் லன், ஐன் தோ ஜபர் அன், கைன் தோ ஜபர் கன், ஃபா தோ ஜபர் ஃபன், காஃப் தோ ஜபர் கன், காஃப் தோ ஜபர் கன், லாம் தோ ஜபர் லன், மீம் தோ ஜபர் மன், நூன் தோ ஜபர் நன், வாவ் தோ ஜபர் வன், ஹா தோ ஜபர் ஹன், ஹம்சா தோ ஜபர் அன், யா தோ ஜபர் என். அடுத்து தோ ஜேர். இது இன்ஷால்லா நம்ம நாளைக்குள்ள பாடமா எடுத்துக்கலாம். அப்போ நம்ம இன்னைக்குள்ள பாடத்தை நம்ம முழுமையா முடிச்சிருக்கிறோம். சரிங்களா? தோ ஜபர் அப்படின்னு சொன்னா என்னன்னு தெரிஞ்சிருக்குது. இந்த பாடங்கள் உங்களுக்கு புரியலன்னு சொன்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க. சரிங்களா? தெரியாம நீங்க வாட்டுக்கு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இது கிதாப்லையும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் கொடுத்துருக்குறாங்க. ஒரு வரிசை தோரணையாங்கிறது இங்க இல்லை. இதனுடைய கண்ணோட்டம் இந்த கிதாபுடைய போங்கு எதை பார்த்து போகுது அப்படிங்கிறது புரியல. சில எழுத்துக்குரிய விவரங்கள் சொல்லாமலேயே அதனுடைய சட்டங்களை சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. ஆக உங்களுக்கு புரியுதா இல்லையாங்கிறது நீங்க சொல்லுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா நம்ம வேற ஒரு கிதாபுல வேற விதமா விளக்கி நான் சொல்லி காட்டுறேன். சரிங்களா? இத உங்களுக்கு புரியுது புரிஞ்சிருச்சுன்னு சொன்னா கீழே கமெண்ட்ல இது புரிஞ்சிருச்சு புரியல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுங்க. அப்பதான் எனக்கும் ஓரளவுக்கு ஆர்வம் இருக்கும். சரிங்களா? இதை அதிகமான நபர்களுக்கு மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை ஓதி பயனடையட்டும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.